அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நத்தக்காடு அப்படிங்கிற இடத்துல ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே ஆராய்ச்சி பண்ணும்போது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது கிரேட்டீசியஸ் பீரியட்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் இந்த நத்தக்காடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆலத்தூர் வட்டத்தில் நத்தக்காடுன்னு ஒரு ஏரியா இருக்குது. இது பேரே நத்தக்காடு. இந்த நத்தக்காட்டில் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது எங்களுக்கு நிறையா அரிய வகையான பொருட்கள் எக்கச்சக்கமாக கிடைச்சிது. அதில் ஒன்று தான் இந்த பெலமனைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் வாழ் உயிரினம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ புல்லட் மாதிரி இருக்கும் இதோட ஷேஃபெல்லாம். இது மிக நுண்ணிய உயிரினம், இது கடலில் வாழக்கூடியது. இது கல்லாக மாறி நமக்கு இன்றைக்கி பாசிலாக கிடைக்கிது. அதே மாதிரி பெலமனைட் மட்டும் இல்லாமல் வேறு என்ன எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு சைஸில், இந்த உருளைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க லோக்கலில், இது உருளைக்கிழங்கு கிடையாது, இது கான்கிரீஷன் மண் திரள்கள் கிடைக்குது. இந்த ஓடை முழுக்க கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் போகுது. பெரம்பலூர் மாவட்டத்தை போய் இணைக்குது இந்த ஓடை. அப்போ இந்த ஓடை ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணால் எக்கச்சக்கமான புதைப்படிவங்களும் எக்கச்சக்கமான பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்த மண்பாண்ட ஓடுகளும் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். அதனால் எங்கள் ஆராய்ச்சி தொடர்ந்து நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுவோம். இப்போக்கி எங்களுக்கு இந்த அகழ்வில் இந்த அரிய வகை பொக்கிஷம் தான் கிடைச்சிது. அடுத்த பதிவில் முக்கியமான வரலாற்று பொக்கிஷமான செய்திகளை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.